Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஈஸியான டக்குன்னு ஒரு மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் தயிர் எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய், 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவி எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு கடாயோ வானலியோ எது வேணாலும் சேர்த்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்க போதும். எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடேறினதும் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே காரத்துக்கு வரமிளகா ஒரு 4 வரமிளகா நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். விதையெல்லாம் இல்லாமல் வெறும் வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதக்கி விடுங்க. உப்பெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்ல. நல்லா வெங்காயம் கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாறி வரணும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. நம்ம துருவி வச்சுருக்கிற 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி சேர்த்திக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பு குறிப்பாக சிம்மில் வச்சுக்கிட்டு வதக்குங்க, எல்லாமே ஹையில் இருக்க வேண்டாம். அப்போ தான் நம்ம மோர் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மோரை வந்து சேர்த்தும் போது திரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், மோர் சேர்த்திட்டேன். இப்போ தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம சேர்த்திக்கலாம். ரொம்ப திக்னஸாக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கூட நீங்கள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து உப்பு நான் சேர்த்தவே இல்லைங்க இது வரைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு நான் உப்பு சேர்த்தாதனால நான் உப்பு சேர்த்திக்கிறேன். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா மல்லித்தழையை கொஞ்சமாக தூவி விட்டு பரிமாறலாங்க. சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு ஈஸியாக ஒரு மோர் குழம்பு செஞ்சு முடிச்சிடலாம். தொட்டுக்க வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் அப்பளமோ ஊறுகாய் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஒரு தடவை நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.